வடகிழக்கு இணைப்புக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தேசிய தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் ஆதரவளித்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்த கருத்து தொடர்பில் முஸ்லிம் தலைவர்கள் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளனர்.
வடக்கு கிழக்கு மாகாணங்கள் நிரந்தரமாக இணைவதற்கு அமைச்சர் அஷ்ரஃப் ஒப்புதல் அளித்தார் என்று தமிழர் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். கௌரவ முன்னாள் தலைவர் அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் ஒருபோதும் வடகிழக்கு மாகாணம் நிரந்தரமாக இணைக்கப்படுவதற்கு அனுமதிக்கவில்லை என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம். வடக்கு கிழக்கு மாகாணம் இந்திய அரசாங்கத்தினுடைய வற்புறுத்தலின் பேரில் இலங்கை அரசாங்கத்தினால் தற்காலிகமாக இரவோடு இரவாக இணைக்கப்பட்ட போது வடக்கு கிழக்கு மாகாணம் பிரிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில் இணைந்த வடகிழக்கிலே தான் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருந்த அந்த காலகட்டத்திலே கௌரவ அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் ஒரு விடயத்தை முன்வைத்தார்கள். வடக்கு கிழக்கு இணைந்த நிலையிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டுமாக இருந்தால் முஸ்லீம்களுக்கான சமனான அதிகாரத்தை கொண்ட ஒரு முஸ்லிம் மாகாண சபையை உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்குவதற்கு தமிழ் தரப்பு இணங்குகின்ற போது அந்த வடகிழக்கு இணைப்புக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம் என்ற ஒரு நிலைப்பாட்டையே எங்களுடைய மறைந்த தலைவர் அஷ்ரப் அவர்கள் மேற்கொண்டார்கள். ஆகவே நான் அதனை வன்மையாக கண்டிக்கின்றேன். அவ்வாறு ஒப்புதல் அளித்திருந்தால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உடனடியாக அதை வெளியிட வேண்டும்.
குறிப்பாக முஸ்லிம்கள் மத்தியிலும் கூட முஸ்லிம்களுடைய அங்கீகாரம் இல்லாமல் வடகிழக்கு இணைக்கப்பட்டு விடலாம் என்ற விஷயம், அதிலும் அது முஸ்லிம் காங்கிரஸ் தலைமை ஏற்கனவே சம்மதம் தெரிவித்து விட்டது என்ற பாணியில் எல்லாம் பல விஷயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. ஆனால் இவை எவற்றிலுமே எந்த உண்மையும் கிடையாது.